அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புண்டா என்ன? சிலவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புண்டா என்னன்னே புரியாது. ஆனால் பழகிட்டே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் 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 கேட்டால் ஃப்ரெண்டு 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 அவனுக்கு முன்னால் பின்னாடி என்னமோ கூட படிச்சுட்டு கூட படித்து பிறந்துட்டான், இல்லாட்டி கூட படிச்சுட்டான், ஒரே வயசாயிட்டு அதனால் ஃப்ரெண்டாக இருக்கிறோம். இல்லாட்டி எங்கே நீ உங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறது, இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்சவன்ட்ட நீங்கள் சொல்லி போட்டு போவீங்க. உங்கள் கூட இருக்கிறவனும் அதை வாய் விட்டு சொல்லிக்கிற சுச்சுவேஷன் இருப்பாங்க. சிலவங்க வாய் விட்டு சொல்லிட்டுருவாங்க, இப்படி அவள் இதனால உங்களை பழகுறான்ட்டு போய் சொல்லிட்டா ஈஸி. இல்லாட்டி 5 பேர் கூட போவீங்க, ஒருத்தனை கழட்டிட்டு 4 பேர் ஒன்றா போவீங்க, இல்லை 2 பேர் கழட்டிட்டு போவீங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தனை கழட்டிட்டு நீங்கள் எப்படி போகிறேன்னா நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ 10 பேர் பழகுறா அந்த 10 பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிச்சிக்காது, ஒன்று ரெண்டு பேருக்கு பிடிக்காம இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவனை மட்டும் பழகுங்க, பிடிக்காம கழட்டிட்டு போயிட்டே இருங்க. ஏங்கதா இப்போ எங்கள் உடம்புலேருந்து சதையை லைட் லைட்டாக உரிச்சின்னு வந்தால் எப்படி வலிக்கும் எங்களுக்கு, அந்த மாதிரி தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்கிற வெளி. ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகி ஒருத்தன் முதுகில் குத்தும் போது வலிக்கிற வெளியே அதுதான். சரியா? ஏன்டா நமக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறோம் மணி. இப்போ காதல் வச்சு பொம்பளை நம்மளை காதலி நம்மளை ஏமாற்றிட்டு போகிறத விடவும் வேகமாக வலிக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்கிற வலி. பொம்பளையும் கூட காதலிச்சு போட்டு காசை வாங்கி போட்டு கழட்டிட்டு போய்த்துருவாள். அதுவும் நம்ம ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு கிழமைக்கு விழுந்து அழுவோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்கிறது சாகும் வரும் இருக்கிற வெளிங்க. காதுன்னு சொல்கிறது நம்ம ஒரு கிழமைக்கு விழுந்து அழுகுவோம், அது போல் சரி பண்ணிப்போம். இல்லை ஒன்று ரொம்ப தற்கொலை செஞ்சு போட்டு போயிட்டே இருப்பான். சிலவன் காதலிக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி போட்டு போயிடுவான். ஆனால் இதை விட காதலிக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுறதை விடவும் வெளி முதுகில் குத்திட்டு போகிறது. உங்களுக்கு பிடிக்கலண்டா நீங்கள் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காங்க, விட்டு விலகி போயிடுங்க. இங்கே இது போல் நான் உங்களுக்கு கருத்து சொல்ல வந்தது உங்கள் ஃபஸ்ட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும்.